வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தும் offer alert Tamil channel. இன்றைக்கி என்ன அதிரடியான ஆஃபர் அப்படின்னு பார்த்தலாம். டார்லிங்கில் Butterfly brand gas stove, mixie, wet grinder இது மூணுமே காம்போ ஆஃபராக கொடுக்குறாங்க. 48% டிஸ்கவுண்ட். இதோட எம்ஆர்பி வந்து 18,898 ரூபா. இவங்க ஆஃபர் ப்ரைஸில் 9,790 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அடுத்ததாக Poorvika appliances single door fridge எல்லாம் 9,490 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. 34% ஆஃபரில் கிடைக்குது. 24 இன்ச்சு எல்இடி டிவி 12,000 ரூபா விலையுள்ள இந்த டிவியை 4,990 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 58% ஆஃபரில் கிடைக்குது. அடுத்து எல்ஜி பிராண்டோட வாட்டர் பியூரிஃபையர், இதுக்கு 33% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் 6,000 ரூபா வரைக்கும் தள்ளுபடி கிடைக்குது. இந்த வாட்டர் பியூரிஃபையருக்கு ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. நோ காஸ்ட் இஎம்ஐயும் சேர்த்தே கொடுக்குறாங்க. 10 இயர் வாரண்டியோட இந்த வாட்டர் பியூரிஃபையர் கிடைக்குது. அடுத்து சத்யாவில் சிசிடிவிக்கு ஒரு லிமிட்டெட் பீரியட் ஆஃபர் போட்டிருக்காங்க. 3 CCTV cameras plus DVR plus accessories கூடவே இன்ஸ்டாலேஷனும் கொடுத்துட்றாங்க. கூடவே 10,000 mAh power பேங்கும் ஒன்று சேர்த்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே சேர்த்து 9,999 ரூபாய் விலையிலிருந்து இந்த ஆஃபர் ஆரம்பிக்குது. ஸ்விக்கி ஃபுட் டெலிவரி ஆப்பில் லவர்ஸ் டேயை கொண்டாடுற விதமாக இப்போவே கேக்ஸ் எல்லாம் ஆஃபரில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேக்ஸ் எல்லாமே வந்து 99 ரூபாயிலிருந்தே ஆரம்பிக்குது. நீங்கள் எந்த கடையில் கேக் வாங்க போகிறீங்க, எந்த பிராண்டு வாங்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அபிபஸ். அபிபஸில் டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்கு 500 ரூபா வரைக்கும் டிக்கெட் ஆஃபர் கொடுக்குறாங்க. விசில் போடு அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக போத்தீஸோட துணிக்கடையில் மெகா லவ் சேல் அப்படிங்கிற ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கான டேட் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 10 வரைக்கும் இந்த மெகா லவ் சேல் ஆஃபர் இருக்குது. இதில் அப் டு 30% வரைக்கும் நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. போத்தீஸோடைய இந்த மெகா லவ் சேல் பிப்ரவரி 1லேருந்து 10 வரைக்கும். அடுத்ததாக சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸுடைய அண்ணாச்சி மொபைல் ஆப். இந்த மொபைல் ஆப்பில் டெய்லியுமே வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி என்னென்ன ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னா, வீட்டு கிச்சனில் யூஸ் பண்ணுற டவா, கடாய் போன்ற பொருட்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 ஆஃபர் போயிட்டுருக்குங்க. இந்த அண்ணாச்சி ஆப்பில் முதல் ஆர்டருக்கு 100 ரூபா ஃப்ரீ, 299 ரூபாய்க்கு மேலே பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரியும் பண்ணிடுறாங்க. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக ஜியோ மார்ட்டுங்க. ஜியோ மார்ட் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே புதுசாக போட்டிருக்காங்க. ஏரியல், சர்ஃபெக்சல் இந்த பிராண்ட் எல்லாமே 25% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சோப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து 33% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதில் டவ், பியர்ஸ், ஃப்ளேமா, கோத்ரேஜ் இந்த சோப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்குது. டூத் பேஸ்ட் பிராண்டான க்ளோஸ்அப், கோல்கேட், டாபரெட் இந்த பிராண்டுக்கு எல்லாமே வந்து 25% வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக ஷாம்பு, சோப்பு இதுகளுக்கு எல்லாமே வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இந்த செலக்டட் வேரியண்ட்டில் 60% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது ஆச்சி மசாலா பல்காக வாங்குறவங்களுக்கான ஆஃபர். 20 கிலோ நீங்கள் ஆச்சி மசாலா வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மில்டன் ஃப்ளாஸ்க் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதோட ஒர்த்து வந்து 1200 ரூபா. அதே மாதிரி நீங்கள் 20 கிலோ ஆச்சி மசாலா பொருட்கள் வாங்குனீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. நீங்கள் கிலோ அதிகமாகிறப்ப பொருட்களும் அதிகமாகுது. 40 கிலோ, 80 கிலோ, 120 கிலோ பொருட்கள் வாங்குனீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. அடுத்ததாக கேஎஃப்சியில் ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து 50% ஆஃபர் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் கேஎஃப்சியில் நம்ம சிக்கனில் ஆர்டர் பண்ணுற எல்லா பொருட்களுக்குமே இந்த 50% ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. அடுத்ததாக ரிலையன்ஸ் டிஜிட்டல். ரிலையன்ஸ் டிஜிட்டலில் ஏர் கூலர் மற்றும் ஏசி வாங்குறவங்களுக்கான ஆஃபர் இப்போ போய்கிட்டு இருக்கு. இது என்ன ஆஃபர்னா, 1 ரூபாய்க்கு நீங்கள் முன்பணம் கட்டி ரிலையன்ஸ் டிஜிட்டலில் ஏர் கூலர், ஏசி போன்ற பொருட்களை எடுத்துக்கலாம். 1 ரூபா முன்பணம் கட்டினா போதும். இன்றைக்கி சொன்ன ஆஃபரில் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். டெய்லியுமே ஆஃபர் அப்டேட் பண்ணுறோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.